ரூபம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். திருக்குறள் வாரம் மெரினா கடற்கரையில் பதினோராம் தேதி இசை நிகழ்ச்சி மாநகராட்சி தெரிவிச்சிருக்காங்க. திருக்குறள் வாரத்தினை முன்னிட்டு திருக்குறள் பழந்தமிழ் இலக்கியங்களை மையமாக கொண்ட இந்த நிகழ்ச்சி சென்னை மெரினா கடற்கரையில் பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை ஆறு மணி அளவில் தொடங்கப்படும் என்று தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி மாதம் திருக்குறள் வாரம் கொண்டாடப்படும் என்று கடந்த ஆண்டு முப்பத்தி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று குமரிமுனை வள்ளுவர் வெள்ளி விழா நிகழ்வின் போது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்திருக்காரு. மாநிலம் முழுவதும் திருக்குறள் குறளாசிரியர் மாநாடு, அரசு ஊழியர்களுக்கான போட்டிகள், பொதுமக்களுக்கான திருக்குறள் போட்டிகள், கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான கலை இலக்கிய போட்டிகள், திருக்குறள் நாட்டிய நாடகம், பட்டிமன்றம் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தனின் பல ஆண்டுகளாக திட்டமிடப்பட்டு இசையமைக்கப்பட்ட திருக்குறள் தமிழ் இலக்கிய பாடல் இசை வடிவில் மக்கள் ரசிக்கும் வகையில் கொண்டாட்ட இசையாக நடைபெறுது. இந்த நிகழ்ச்சியானது வரும் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில எல்லோரும் கலந்து கொள்ளும் வகையிலும் ஏற்பாடு செஞ்சிருக்காங்க.